வீடு கட்டி பால் காய்ச்சினதுக்கப்புறம் தான் நம்ம வீடு இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு வீடியோ போடுவாங்க. ஆனால் ஒரு நாள் படுத்துகிட்டே பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கப்போ எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு. நம்ம ஏன் வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது நம்ம வீடு இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு வீடியோ போடக்கூடாது அப்படின்னு. அந்த யோசனையோட பிரதிபலிப்பு தான் இந்த video. So welcome to Ajay vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது my home under construction tour. தமிழில் வீட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் நம்ம வீடோட வாசப்படி. இன்னொரு பெரிய என்ட்ரன்ஸ் ஒன்று இருக்குது. அது பின்னாடி வேலை பார்த்துட்டு இருக்காங்க, இந்த மாதிரி க்ரீன் கலர் ஷீட் மாதிரி போட்டு. ஸோ அதை காட்ட முடியல, அதனால் இதை காட்டுறேன். இது வந்து பார்க்கிங், கார் நிப்பாட்டலாம், பைக் நிப்பாட்டலாம். அப்படியே வீட்டுக்குள்ளே போனோன்னா இதுதான் நம்ம ஹால். இந்த இடத்துல தான் ஒரு பெரிய டிவி யூனிட் வரப்போகுது. செவர் ஃபுல்லாகவே வந்துடும். நாங்கள் மேக்ஸிமம் வந்து எதை பார்த்து டிசைன் பண்ணோம், ரீல்ஸு, யூடியூப் அந்த மாதிரி ஃபுல்லாமே இன்டர்நெட் பார்த்து தான் நாங்கள் டிசைன் பண்ணோம். அப்படியே திரும்பினோம்னா இந்த சைடு வாலு, இந்த வாலில் குட்டியாக சாமி ஃபோட்டோ வைக்கிற மாதிரி ஒரு ஸ்பேஸ் இங்கே பண்ண போகிறோம். எதுவுமே இன்டீரியர் ஒர்க்கில் தான் நாங்கள் பண்ண போகிறோம். அப்புறம் எங்கிட்ட திரும்பினா ஒரு பெரிய வால், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த வாசலை விட இந்த ஜன்னலோட பிரெத்து அதிகமாக இருக்கும். அப்போது தான் நம்ம இந்த ஸ்க்ரீன்லாம் போடுறப்போ செம்மையாக இருக்கும் பார்க்க. அப்புறம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு வாசல். மொத்தம் எங்கள் வீட்டில் 2 வாசல் இருக்குது. இது ஒரு வாசல், அதுக்கப்புறம் இது ஒரு வாசல்.
I love you too.
இந்த 2 வாசல் பார்க்கும் போதே ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும். அப்படியே எங்கிட்ட திரும்பினீங்கன்னா இதுதான் நம்ம கிச்சன். இது வந்து ஒரு மாடுலர் கிச்சன் வரப்போகுது. அதனால் நாங்கள் ஓப்பன் கிச்சனாகவே நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். இந்த கிச்சனில் புதுமையாக ஒரு விஷயம் நான் வந்து இங்கே க்ரியேட் பண்ணலான் இருக்கேன். அது என்னென்னா, அதுவும் ரீல்ஸ் பார்த்து தான். ரீல்ஸ் வாழ்க. அப்படியே இங்கே போனீங்கன்னா
பெட்டிக்குள்ள போன பாய் இங்கு வந்துட்டேன்.
இதுதான் உன் புதுமையாடான்னு கேட்டால் அது கிடையாது. மேலே பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்டிலும் இங்கே தான் ஃபில்டர் இருக்கும். ஃபில்டர்னால் ஐ மீன் வாட்டர் ஃபில்டர் சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. அப்படியே கீழே வந்தீங்கன்னா இந்த இடத்துல தான் நமக்கு ஃபில்டர் வரப்போகுது. இந்த இடத்துல ட்ரிங்கிங் வாட்டர் வரும், இந்த இடத்துல வாஷிங் வாட்டர் வரும், இந்த இடத்துலையும் ஒரு டேப் வரும், வாஷ் பண்ணுற ஸ்பேஸும் வந்துடும். ஆக்சுவலாக இதை ஏன் ஓப்பன் கிச்சனாக வச்சோம் அப்படின்னா, இங்கே சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே அங்கே டிவி பார்த்துக்கலாம். அங்கே டிவி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இங்கே வந்து நம்ம சாப்பாடு வாங்கிக்கலாம். ஸோ சமைக்கவும் செஞ்சுக்கலாம், சாப்பிடவும் செஞ்சுக்கலாம். அதுக்கான ஒரு காரணத்தினால தான் இங்கே ஓப்பன் கிச்சன் வச்சோம். இப்போது சப்போஸ் நம்ம அங்கேருந்து வர டிஸ்டன்ஸ் ஆகுது அப்படின்னா இங்கே உட்காந்துக்கிட்டே அம்மா தோசை கொடுங்கம்மா அப்படின்னா அம்மா தோசை கொடுத்துட்டே இருப்பாங்க. நம்ம இங்கேருந்தே டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்லாம். இதுதான் கிரவுண்ட் ஃப்ளோர் பெட்ரூம்.
இந்த ரூம் வந்து எங்கள் அம்மா அப்பாவோட ரூம். இந்த ரூம் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நாங்கள் டிசைன் பண்ண போகிறோம். இந்த ரூமில் வந்து கொஞ்சம் வெளிச்சம் நல்லா கிடைக்கணுன்றதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சைஸ் பெருசாகவே நாங்கள் போட்டிருக்கோம் ஜன்னல். இந்த ரூம் வந்து அட்டாச்சு பாத்ரூமோடயே வந்துடும். நல்லா ஹைட்டாகவே கொடுத்துருக்காங்க பாத்ரூமில். பார்த்தீங்களா, நல்லா ஹைட்டு. ரூம்லேருந்து வெளியே வந்தோடனே இங்கே ஒரு ஸ்டெப் இருக்கும். இந்த ஸ்டெப் வழியாக தான் நம்ம மேலே போகணும். வாங்க போகலாம். இந்த ஸ்டெப்ஸில் வந்து நாங்கள் பியூட்டிஃபுல்லாக ஒன்று டிசைன் பண்ணியிருக்கோம். இங்கே இருக்கிற ஜன்னல்லேருந்து வர சூரிய ஒளி அப்படியே படியில் படும். பார்க்கவே ப்ளசண்ட்டாக தரமாக இருக்கும். அப்படியே ஒரு யூட்டர்ன் போட்டோன்னா இதுதான் நம்மளோட ஃபஸ்ட் ஃப்ளோர் ஹால். இந்த ஹாலுக்கு ஒரு வரலாறே இருக்குது. அது என்ன வரலாறு அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஆக்சுவலாக இது வந்து ஒரு ரூமாக வர வேண்டிய நான் சொன்னதால தான் இதை ஒரு ஹால் மாதிரி ஆக்கிட்டாங்க.
நீ என்ன சொல்ற?
நான் ஏன் இது ஒரு ஹால் மாதிரி போட சொன்னேன்னா, இந்த இடத்துல ஒரு டிவி வந்துடும், இந்த சைடு ஒரு பெரிய ஜன்னல் வந்துடும். இது ஃபுல்லாகவுமே இன்டீரியர் ஒர்க் மாதிரி நாங்கள் பண்ண போகிறோம். இந்த ஜன்னலுக்கு முன்னாடி கரெக்டாக இந்த இடத்துல நம்ம ஒரு சீட்டிங்ஸ் மாதிரி வந்துடும். அதை நம்ம படுத்துக்கலாம், உட்காந்துக்கலாம், எதை வேணால் பண்ணிக்கலாம். அப்படியே படுத்துட்டு ப்ளே ஸ்டேஷன் விளாண்டோன்னா ஜாலியாக இருக்கும். இங்கே அப்படியே படுத்துட்டு அப்படியே கேம் விளாண்டோம்னா தரமாக இருக்கும். ஜிடிஏல ஃபன்னி மேக்னெட்டு கம்ஃப்ளை வித் மீன் போட்டு பறந்துக்கிட்டே இருப்பேன். ஜிடிஏ இல்லாத வாழ்க்கை என்ன வாழ்க்கை? இங்கே படுத்துக்குவேன், அங்கே ப்ளே ஸ்டேஷன் விளாடுவேன், அங்கே ப்ளே ஸ்டேஷன் விளாடுவேன், இங்கே படுத்துக்குவேன்.
இங்களா அறுத்துக்கணுமே.
இதுக்காக தான் இந்த ரூமே நான் வந்து டிசைன் பண்ணேன். இதுதான் இந்த ரூமோட வரலாறு. அப்படியே இங்கிட்டு திரும்பினீங்கன்னா இந்த பிளேஸை ரிலாக்ஸிங் பிளேஸ்னு சொல்லலாம், லிவிங் ரூம்னு சொல்லலாம், ப்ளசன்ட் பிளேஸ்னு சொல்லலாம். இது வந்து பெரிய ஸ்பேஸ் இருக்கிற ஒரு பால்கனி. இது வந்து இந்த என்ட்ரன்ஸில் வந்துடும், இங்கே வந்துடும். அப்படியே நம்ம உள்ளே போனோன்னா கீழே ஃபுல்லாகவுமே க்ரீன் கிராஸ் வந்துடும், இந்த டர்ஃபுல்லாக இருக்குமே அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இங்கே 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 இந்த மூணு இடத்துலையுமே கிளாஸ் வந்துடும். மேலே ஊஞ்சல் வந்துடும். அப்புறம் இது ஃபுல்லாகவுமே பீன் பேக்ஸ் வந்துடும் சைடில் ஃபுல்லாகவுமே. ஸோ இது வந்து ஒரு ரிலாக்ஸ் எடுக்கிற ஒரு ப்ளசண்ட்டான ஒரு பிளேஸ். அப்புறம் இந்த இடத்துல ஃபுல்லாகவுமே கிளாஸ் வரப்போகுது. ஸ்லைடிங் கிளாஸ் தான், பார்க்க கிளாஸாக இருக்கும். அப்படியே இங்கே வந்திங்கன்னா இதுதான் நம்மளோட பால்கனி. வியூ செம்மையாக இருக்கும் இங்கேருந்து பார்த்தா. இந்த க்ரீன் கலர் ஸ்க்ரீன் போட ஒட்டியும் சரியாக தெரில, ஆனால் இங்கேருந்து பார்த்தா பக்காவாக இருக்கும். ஸோ இதுதான் நம்மளோட பால்கனி.
இதுதான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற பெட்ரூம். இங்கே வந்து ஒரு பெரிய பெட்டு வந்துடும். அப்படியே நம்ம நேராக போனோன்னா இங்கே ஒரு அட்டாச்சு பாத்ரூம். நல்லா வெளிச்சமாகவே கேட்டோம், நல்லா வெளிச்சமாக பண்ணியிருக்காங்க வித் குட் ஸ்பேஸோட. இது வந்து ஹாலில் இருக்கிற ஒரு ஹேண்ட் வாஷ் ஏரியா. அப்படியே உள்ளே போனோன்னா நல்லா ஹைட்டாக கொடுத்துருக்காங்க பிளேஸ்லாம். மேலே வந்து லைட்டிங் பண்ணுறதுக்கும் இன்டீரியர் ஒர்க் பண்ணுறப்போ நல்லா டிசைனாக பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் ஒரு ஜன்னல் வந்துடும், ஆல்ரெடி சொன்ன மாதிரி வெளிச்சத்துக்காக, அப்புறம் நல்லா காத்தோட்டமாக இருக்கிறதுக்கு. ஹேண்ட் வாஷ்லேருந்து அப்படியே லெஃப்ட் எடுத்திங்கன்னா இது ஒரு ரூம். இது சேம் லைக் கிரவுண்ட் ஃப்ளோரில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான். இது வந்து கெஸ்ட் யாராவது வந்தால் தங்குறதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம். அப்படி கெஸ்ட் யாரும் வரலைன்னா நம்மளே மாற்றி மாற்றி தங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு டெரஸ் பார்க்க போகிறோம். டெரஸ்னோன்னு மொட்டை மாடின்னு நினைக்காதீங்க, அங்கேயும் ஒரு விஷயம் இருக்குது, வாங்க போய் பார்க்கலாம். இங்கேயும் ஒரு விண்டோ இருக்குது. ஆல்ரெடி நான் கீழே சொன்ன மாதிரி இங்கேயும் சேம் லைக் அங்கேருந்து ஷேடோ உள்ளே விழும். இதோட இன்னொரு பியூட்டி என்னென்னா, இங்கேருந்து நம்ம பார்த்தா அங்கே இருக்க சர்ச் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தெரியும். நல்லா இருக்குல்ல? அப்படியே நம்ம மேலே போனோன்னா இதுதான் நம்ம டெரஸ் ஏரியா. அப்படியே முன்னாடி வந்து ரைட்டில் திரும்பினா இதுதான் நம்ம டெரஸ் பெட்ரூம். இந்த ரூம் வந்து ஸ்பெஷலாக நான் தான் போட சொன்னேன். ஏன்னா இங்கே தான் ஒர்க்காக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஸோ இங்கே தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா பேசிக்காக நான் ஒரு சைலண்ட் லவ்வர், எனக்கு சைலண்ட்டாக இருந்தால் தான் பிடிக்கும்.
அமைதியாகுது, ரொம்ப ரொம்ப அமைதியாகுது.
ஸோ இந்த இடம் மொட்டை மாடியில் இருக்கிறதுனால ப்ளசண்ட்டாக, சைலண்ட்டாக, நீட்டாக இருக்கும். ஸோ எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அப்படியே நம்ம வெளியே வந்தோன்னா இந்த டெரஸ்லேயே இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா இந்த இடத்துல ஒரு ரூஃப் டாப் வரப்போகுது. ஈவினிங் ஆச்சுன்னா ஒரு காஃபி எடுத்துகிட்டு அப்படியே உட்காந்துட்டு ஒரு நல்ல வியூ பார்த்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி குணாதிசயங்கள் அடங்கிய இடம் தான் this roof top. இந்த ஸ்பேஸ் ஃபுல்லாகவுமே பிளான்ட்ஸ் தான் வைக்க போகிறோம். எனக்கு பிளான்ட்ஸ்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ பிளான்ட்ஸ் வைக்கிறதுக்காகவே இந்த இடத்த டிசைன் பண்ணி இந்த மாதிரி ஸ்பேஸ் விட்டுருக்கோம். இது ஃபுல்லாகவுமே different different types of plants வரப்போகுது. அதை நினச்சாலே ஜாலியாக இருக்குது. அப்படியே அந்த சைடு போனோன்னா அங்கிட்டு ஃபுல்லாமே வாக்கிங் ஸ்பேஸ் நிறையாவே இருக்குது. நம்ம நடக்கலாம், உருளலாம், குதிக்கலாம், தாவலாம்.
இதுக்கு பேர் ஜோக்கா?
கையை காலை நல்லா ஆட்டி வாக்கிங் போகிறதுக்கு இது ஒரு நல்ல ஸ்பேஸ். சரி, இவ்வளோ ஹைட்டாக வீடு இருக்கே, மேலேருந்து வியூவை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கிட்ட போய் பார்த்தா கீழே பார்த்தா ஸ்லாபு, கீழே ஒன்றுமே தெரியல. சரி, நம்ம டேரெக்டாக இன்ஜினியர்கிட்டே போய் கேட்டுருவோம் அப்படின்னு போய் கேட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, ப்ரோ நீங்கள் தான் ப்ரோ எலிவேஷனுக்காக இந்த டைப் சொன்னீங்க, அதனால் இந்த இடத்துல ஸ்லாப் வர வேண்டியதாக இருக்குது ப்ரோ அப்படின்னு சொன்னாங்க.
ப்ரோ எலிவேஷனுக்காக பார்த்தோம்னா நம்ம கீழே பார்க்க முடியாது ப்ரோ அப்படின்னு சொன்னேன். அப்படி சொன்னோன்னே அவர் வந்து ஓகே ப்ரோ, நம்ம இந்த இடத்த உடச்சிட்டு நம்ம இந்த இடத்துல உள்ளே போகிற மாதிரி பால்கனி மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம் ப்ரோ, அப்போ உங்களுக்கு நல்லா வியூ தெரியும் அப்படின்னு சொன்னார். ஸோ ஃபைனலாக நம்ம வீட்டுக்கு மேலே குட்டியாக ஒரு டெரஸ் வரப்போகுது. அந்த அண்ணன் நிற்கிறார்ல, அந்த இடத்துல ரைட் சைடில் சின்டெக்ஸ் டேங்க் வரப்போகுது. அதுக்கு மேலே இருக்குல்ல அந்த இடத்துல தான் நமக்கு டெரஸ் வரப்போகுது. ஸோ இந்த வீட்டோட ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் எனக்கு சாட்டிஸ்ஃபைடு. பார்த்த உங்களுக்கு நிறை குறை ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஓவராலாக நான் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். வீடு ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் இன்னமும் நல்லாயிருக்கும், அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.